ஐயா சாமியோ ஐயா எனக்கு யாரோ ஐயா ஐயா.
அந்த அழிக்கப்பட்ட நிலையிலும் சில பெயர்களுடன் சில கல்லறைகளினுடைய எச்சங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. வீரவங்கை இரண்டாம் லெப்டினன்ட் தரணியன் சுப்பையா தேவரஞ்சன்.
எத்தனையாம் ஆண்டு வீரச்சாவடைஞ்சவர்?
தொண்ணூற்றி ஒன்பது ஆறாம் மாதம்.
நாங்கள் மதுபான சாலைகளையும் களியாட்ட விடுதிகளையும் பூங்காக்களையும் மூடுமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றோம்.
வீல் சேர்ல வந்து அனைத்து வேலைகளையும் மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க ஒரு அன்னை. கண்ணீரால் எங்கள் மாவீரர்களின் கல்லறைகளை நினைப்போம், தயாராகுங்கள்.
கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள்.
வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை தான் நாங்கள் போய் பார்வையிட இருக்கிறோம். இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் வழமைக்கு மாறா இந்த முறை வித்தியாசமான முறையில் வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. அதாவது இந்த முறை கடைகள் ஒன்றுமே இந்த வளாகத்துக்கு வைக்காம பாதுகாப்பு ஒழுங்கும் கூடுதலாக செய்யப்பட்டிருக்கு. என்னென்ன ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு, கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துல இப்போது என்னென்ன வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குதுன்றதை போய் நாங்கள் உள்ள பார்வையிடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய நுழைவாயில நான் நிற்கிறேன். இந்த முறை வந்து முழுமையாக வந்து சீமெந்து தூண் போடப்பட்டு கம்பி எல்லாமே அடிக்கப்பட்டு அரைக்கையாக துயிலும் இல்ல வளாகம் வந்து செய்யப்பட்டிருக்குது. அதில் வந்து பாருங்க, அதில் தூணுகளுக்கெல்லாம் சிவப்பு மஞ்சள் கலர் எல்லாம் அடித்து அழகாக துயிலும் இல்லத்தை இந்த முறை டிசைன் பண்ணி இருக்கிறோம். இப்போ நாங்கள் உள்ளே போய் வந்து பார்வையிடுவோம்.
ஐயா ஐயா நான் ஐயா சாமியோ ஐயா எனக்கு யாரோ ஐயா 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 அப்பா ஐயா.
இந்த முறை வந்து மாவீரர் துயிலும் இல்லம் வழமையாக அரசியல் தலையீட்டுல அரசியல்வாதிகளால் ஒழுங்குபடுத்தப்பட்டுத்தான் இந்த நிகழ்வுகள் இடம்பெறும். ஆனால் இந்த முறை அதற்கு மாறாக வந்து பணிக்குழுவினூடாக நேரடியாக அவர்களுடைய கண்காணிப்பிலே இந்த வேலை திட்டங்கள் முழுமையாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த கனகபுரம் துயிலும் இல்லத்துல வந்து பழைய கிணறு அந்த ஆரம்ப காலங்களில் துயிலும் இல்லம் இதுல இயங்கி வந்த காலப்பகுதியில கட்டப்பட்ட அந்த கிணறு வந்து இப்பயும் எங்களுடைய ஒரு நினைவு சின்னமாக வந்து இருக்குது. நிறைய தண்ணி இன்னைக்கு பாருங்க கிணத்துல.
இந்த கனகபுரம் துயிலும் இல்லம் முழுமையாக வந்து அழிக்கப்பட்ட போதிலும்
அழிக்கப்பட்ட கல்லறைகள்ல இருந்து பெறப்பட்ட துண்டுகளை எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல சேர்த்து குவிக்கப்பட்டிருக்குது. இதுல நீங்கள் பார்வையிடுவது அவ்வாறு குவித்திருக்கும் பகுதியைத்தான். அந்த அழிக்கப்பட்ட நிலையிலும் சில பெயர்களுடன் சில கல்லறைகளினுடைய எச்சங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறன. அந்த கல்லறைகளிலே உள்ள பெயர் விவரங்களை நாங்கள் பார்வையிடுவோம். உங்களுடைய உறவுகளுடைய பெயர் கூட இதிலே காணப்படலாம். வீரவங்கை இரண்டாம் லெப்டினன்ட் தரணியன் சுப்பையா தேவரஞ்சன், நூற்றி ஐம்பத்தஞ்சாங்கட்டை விவேகானந்த நகர் கிளிநொச்சி. வீரச்சா வந்து நான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி ஐம்பதாவது வித்துடலா வந்து இவற்றை வித்துடல் வந்து இங்க புதைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது நாங்கள் அதற்கு பக்கத்துல பார்த்தோம் என்று சொன்னால் லெப்டினன்ட் நிலாகினி காயத்ரி சந்திரசேகரர் மங்களாதேவி ரெட்பானா விசுவமடு முல்லைத்தீவு. வீரச்சா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நான்கு நான்கு. இந்த இரண்டுமே பக்கத்து பக்கத்துல இருக்கிற இரண்டுமே வந்து ஒரே தினத்துல வீரச்சாவடைஞ்சிருக்கணும். லெப்டினன்ட் கமலினி சபாரட்னம் கயல்விழி, இலக்கம் அறுபத்தஞ்சுங்கள் ரெண்டு வன்னேரி குளம் கிளிநொச்சி. வீரச்சா வந்து நான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இவரும் வந்து நான்கு நான்கு, அதாவது இந்த ரெண்டாவது மூன்றாவது ஆளும் ஒரே நேரம் வந்து வீரச்சாவடைஞ்சிருக்கிறார். இங்கால கணக்க கல்லறைகள்ல அந்த கல்லுகள் பதிக்கப்பட்ட பேர் உடைஞ்சபடி இருக்குது. இது கொஞ்சம் உடைஞ்சபடி இருக்கு. செம்பியன் சுரேந்திரன், இவர் வந்து ஆறுமுகம் பாஸ்கரன் உருத்திரபுரம் கிளிநொச்சி வந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இவரும் வந்து வீரச்சாவு வந்து அடைஞ்சிருக்கிறார். அடுத்தது வந்து வீரவங்கை கருவேலன் வேலுப்பிள்ளை தவராசா வந்து வட்டக்கட்சியை சேர்ந்தவர். அடுத்ததாக இருக்கு பாருங்க, இது வந்து வட்டக்கட்சியை சேர்ந்தவர். இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வீரச்சாவை தழுவி இருக்கிறார். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வித்துடலாக இவருடைய வித்துடல் வந்து இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு வருகை தந்திருக்குது. அடுத்தது சுடரினி தூயவள் விஜயராசா விஜிதா, இலக்கம் இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஏழாம் குறுக்கு தெரு யாழ்ப்பாணம். வீரச்சா வந்து ரெண்டாயிரமாம் ஆண்டு பத்தாம் மாதம் ஆஹ் பத்தாம் தேதி நான்காம் மாதம். அடுத்தது நடேசன் தங்கையா திருச்செல்வம் ப பசுமின் வீதி பன்னங்கண்டி. அடுத்தது பாருங்க ரெண்டாம் லெப்டினன்ட் உதயலட்சுமி பொன்னுச்சாமி அற்புதராணி சர்வீஸ் சர்வீஸ் வீதி கனகாம்பிகை குளம் கிளிநொச்சி. வீரச்சா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வீரச்சாவடைந்திருக்கிறார்.
அடுத்தது வந்து பார்த்தோம் என்று சொன்னால் லெப்டினன்ட் புவீந்திரன் நரசிங்கமூர்த்தி நேசராசா திருநகர் கிளிநொச்சி வீரச்சா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. இவ்வாறு இன்னும் சில சில பெயர்கள் பாதி தெரிஞ்சபடி முழுமையா தெரிஞ்சபடி இருக்கு. இதுல பாருங்க, இரண்டாம் லெப்டினன்ட் அருள்வாசன் வேலுப்பிள்ளை செல்வகுமார் விவேகானந்தனர் கிளிநொச்சி வந்து இவரும் சேர்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வீரச்சாவை தழுவி கொண்டிருக்கிறார். எழுபத்தி ஒன்பதாவது வித்துடலாக இவருடையது கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திலே விதைக்கப்பட்டிருக்கின்றது. இதுல சிவகுமார் பாருங்க, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து வீரச்சாவடைஞ்சிருக்கிறார். அதுக்கு பக்கத்திலேயே பாருங்க, ஆழிச்செல்வன் லம்போதரன் என்று போடப்பட்டிருக்கிறது. இவர் வந்து வீரச்சா வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு. அங்கால அடுத்ததும் போ பேர் முழுமையாக ஒன்று காணப்படுகிறது. லெப்டினல் நிர்மலன் வந்து நிர்மல நிர்மலராஜ் முரசு மோட்டை பரந்தனை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இவர் வந்து வீரச்சாவடைஞ்சிருக்கிறார். விசுவாசம் இதுல பாருங்க, லெப்டினன்ட் விசுவாசம், அது கொஞ்சம் மங்களா தான் இருக்குது. இந்தியாவில் வந்து லெப்டினன்ட் ரங்கநாதன் என்ற ஒரு கல்லறையும் காணப்படுது. அடுத்ததாக வந்து இதுலையும் பாருங்க, இப்படி வந்து இதுக்குள்ள தயாபரன் லெப்டினன்ட் தயாபரன் பார்த்திபன். இதுல பாருங்க, இப்படி இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வீரச்சாவடைஞ்சிருக்கு. இப்படி முழுமையான கல்லறைகளும் சிதைவுபட்ட கல்லறைகளுமாக இதுல மொத்தமாக குமிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் நேரடியாக சென்று இவர்களுடைய இந்த கல்லறைகளை தொட்டு வணங்கி வர முடியும். கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லமானது வழமை போன்று இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரே மாதிரியான ஒழுங்குபடுத்தல். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இலகுவான முறையில நீங்கள் உங்களுடைய மாவீர செல்வங்களுடைய பெயர்களை கண்டுகொள்வதற்காக வழமை போன்று அனைத்து இடங்களையும் பெயர் பலகை நாட்டப்பட்டுள்ளது. அதிலே அனைத்து மாவீரர்களது பெயர் விவரங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் ஆறு ஐந்துக்கு விளக்கு ஏற்ற இருக்கும் அந்த தருணத்திற்கு முன்னரே நீங்கள் விரைந்து செல்லுங்கள். பணிக்குழுவினுடைய அன்பான வேண்டுகோளாக காணப்படுகின்றது. அரை மணித்தியாலத்துக்கு முன்னரே நீங்கள் அந்த வளாகத்துக்குள்ளே சென்று விடுங்கள். அந்த போட் பலகையிலே போடப்பட்டிருக்கும் பெயர்களை அறிந்து நீங்கள் எந்த இடத்திலே நிற்க வேண்டுமோ அந்த இடத்திலே சரியான இடங்களை தெரிவு செய்து முன்னரே ஒன்று கூடிக்கொள்ளுங்கள். மழையும் காலநிலை சீற்றம் காரணமாக கடும் மழை பெய்யவும் வாய்ப்புள்ளதால் பணிக்குழு உங்களிடம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றது. சரியான நேரத்திற்கு வருகை தராமல் முன்னரே வருகை தந்து உங்களுடைய இடங்களை தயார்படுத்தி நின்று கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள்.
நம்மளோட விவரம் இருக்கு, பாக்குறீங்களா எதுக்கு வருதுன்னு? எத்தனையாம் ஆண்டு வீரச்சாவடைஞ்சவர்?
தொண்ணூற்றி ஒன்பது ஆறாம் மாதம்.
யாழ்ப்பாணமா?
என்ன பேர்?
சூர்யாந்தி.
உதயசூரியன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழீழ தேசிய மாவீரர் நாள் நிகழ்வுகளை கடைபிடிப்பதற்கு எமது தாயகம் உணர்வுபூர்வமாக தயாராகி வருகிறது. வடக்கு கிழக்கு தாயகமெங்கும் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்கள் மற்றும் நினைவாலயங்களிலே மாவீரர்களை நினைவு கொள்வதற்கான ஏற்பாடுகள் பரவலாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த வேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திற்கான ஏற்பாடுகளை கனகபுரம் துயிலும் இல்லத்தினுடைய பணிக்குழு மிகவும் பொறுப்போடு நிறைவேற்றி வருகிறது. ஆகவே நாங்கள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற கனகபுரம் துயிலும் இல்லத்தினுடைய ஏற்பாடுகளிலே இப்பொழுது பணிக்குழுவினர் தங்களுடைய பணிகளை நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். விசேடமாக அன்றைய நாள் வானிலை அவதானிப்புகளின் அடிப்படையில் அதிக மழைப்பொழிவுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதனால் அதனை கருத்தில் கொண்டு அதற்கான ஆரம்ப ஏற்பாடுகளையும் துயிலும் இல்லத்தினுடைய நிர்வாகத்தினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மாவீரர்களுடைய பெற்றோர்கள் உரித்துடையவர்கள் நேர காலத்தோடு வருகை தந்து தங்களுடைய பிள்ளைகளினுடைய ஒளிமுகங்களுக்கு முன்னாலே விளக்குகளை ஏற்றுவதற்கு தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அது தவிர கிளிநொச்சி டிப்போ சந்தியிலிருந்து துயிலும் இல்லம் வரையும் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து இலவச பேருந்து சேவையினை நடத்துவதற்கு மாவட்ட தனியார் போக்குவரத்து கழகம் முன் வந்திருக்கின்றது. அதுபோல மூன்று மணிக்கு பிற்பாடு மூன்று பேருந்துகள் மாவட்டத்தில் மாவீரர் துயிலும் இல்ல தினத்தன்று மாவீரர் தினத்தன்று வர்த்தக நிலையங்கள் ஏனைய ஸ்தாபனங்கள் மூடப்பட்டிருப்பது வழமை. அவர்கள் துயிலுமில்ல பணிகளை மேற்கொள்வதற்காக தங்களுடைய வியாபார நிலையங்கள், சேவை சந்தைகள் ஏனையவற்றை மூடி ஒத்துழைப்பார்கள். விசேடமாக இந்த முறை மாவீரர் துயிலுமில்ல தினத்தன்று நாங்கள் மதுபான சாலைகளையும் களியாட்ட விடுதிகளையும் பூங்காக்களையும் மூடுமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். நிச்சயம் அதற்கு அவர்கள் செவிசாய்ப்பார்கள் என்று நம்புகின்றோம். அதுபோல பல்வேறு ஒழுங்குகள் வீதி போக்குவரத்தை பொறுத்தவரையில் போலீசாருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றோம். வீதி போக்குவரத்தினுடைய நடைமுறைகளை பேணுமாறு கேட்டிருக்கின்றோம். சுகாதாரம் மற்றும் முதலுதவி போன்ற பல்வேறு பணிகளுக்கும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் சௌகரியமாக இந்த பகுதிகளுக்கு வந்து தங்களுடைய பிள்ளைகளை வணங்கி செல்வதற்கான சகல ஏற்பாடுகளையும் மாவீரர் பணிக்குழு ஏற்படுத்தி இருக்கின்றது. விசேடமாக மாவீரர் துயிலும் இல்லத்தை சூழ இருக்கின்ற ஒரு கிலோமீட்டர் பிரதேசத்துக்குள்ளே மனிதாபிமான அடிப்படையில் கூட சிறிய கடைகளை அனுமதிப்பதில்லை என்ற தீர்மானத்தை பணிக்குழு எடுத்திருக்கிறது. ஆகவே வியாபாரம் என்பது முற்றாக துயிலும் இல்ல சுற்றாடலிலே தடை செய்யப்பட்டிருக்கும். பிற்பகல் நாலு மணிக்கு பிற்பாடு ஏனையின் வீதியிலிருந்து வருகின்ற பயணிக்கின்ற வாகனங்கள், அக்கராயன் வன்னேரிக்குளம் முழங்காவில் நோக்கி பயணிக்கின்ற வாகனங்களை மாற்றுப்பாதையூடாக பயன்படுத்துமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். உரிய திணைக்களங்களையும் கேட்டிருக்கிறோம். ஆகவே மாவீரர் நான்கு மணிக்கு பிற்பாடு மாவீரர் துயிலும் இல்லத்தின் முன்னால் போகின்ற பிரதான வீதியூடான போக்குவரத்துகளை போக்குவரத்து சாரதிகள் ஏனைய வாகன உரிமையாளர்கள் தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனையவை உரிய மாவீரர் துயிலும் இல்லங்களினுடைய சம்பிரதாயங்கள் ஏற்கனவே வகுக்கப்பட்டிருக்கின்ற நெறிமுறைகளுக்கு அமைவாக மிகவும் உணர்வுபூர்வமாகவும் பக்தி பூர்வமாகவும் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய பணிகள் மேற்கொள்வதற்கு கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் தயாராகி இருக்கிறது. நன்றி.
அதில் வந்து ஒரு கல்லறை வந்து கல்லறையின் பெயர் பொறிக்கப்பட்டபடி நினைவு கற்கள் வைக்கப்பட்டிருந்த ஒரு துண்டு காணப்படுது. நாங்கள் அதில் ஒரு பேரும் இருக்கு என்னன்னு சொல்லி பார்வையிடுவோம். வீரவங்கை இரண்டாம் லெப் சுமித்ரன் திருமரவன் சுப்பையா காந்தருவன் பாரதிபுரம் கிளிநொச்சி வீரச்சா வந்து ரெண்டாயிரம்.
இரண்டு கால்களும் இயலாத நிலையிலும் நடந்து திரிய இயலாட்டிக்கும் கூட வீல் சேர்ல வந்து அனைத்து வேலைகளையும் மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க ஒரு அண்ணன். இவர் ஒவ்வொரு முறையும் மாவீரர் தினத்துக்கு முழுமையாக இவ்வாறு தனது பணியை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அண்ணருக்கு எங்களுடைய உண்மையிலேயே நாங்கள் நிறைய பேர் வந்து எங்களால் இயலுமாக இருந்தாலும் நாங்கள் இந்த துயிலும் இல்லத்துக்கு சென்று வேலை செய்கிறதுக்கு பயப்படுவோம், போறதில்லை. ஆனால் இந்த அன்னையை பாருங்க, ஒவ்வொரு முறையும் தான் வந்து தன்னுடைய பணியை செய்தாக வேண்டும், இந்த மாவீர செல்வங்களுக்கு தனது பணியை ஆற்றியாக வேண்டும் என்ற ஆர்வத்தோடு ஒவ்வொரு ஆண்டுமே தவறாமல் தனது பணியை செய்து கொண்டிருக்கின்றார். கண்ணீரால் எங்கள் மாவீரர்களின் கல்லறைகளை நனைப்போம், தயாராகுங்கள். செந்நீரால் எங்கள் தமிழ் மண்ணை கழுவிய அந்த பன்னீர் முத்துக்களை நெஞ்சில் நிறுத்தி எங்கே உங்கள் விழிகளை ஒருமுறை எங்களுக்காய் திறவுங்கள் வீரர்களே என்று உரத்திச் சொல்வோம். வாருங்கள். மாவீரர் மாதம் கனவுகள் ஊர்வலம் போகும் மாதம்.
மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும் மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும். கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள். வண்ண மலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும், செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். வண்ண மலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும், செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும் மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும். சாவை புறம் கைகளினால் தட்டிவிட்டவர் தம் தாயகத்துக்காக உயிர் தன்னை விட்டவர். கோபவிழி கொண்டு களம் மீது தொட்டவர் பகை கோட்டை பொடியாக உயிர் வீசிவிட்டவர். தீப ஒளியேற்று அந்த செல்வங்களை போற்று, தீப ஒளியேற்று அந்த செல்வங்களை போற்று. காவல் தெய்வமானவரின் கல்லறையாற்று. கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள்.
மண்ணுக்குள்ளே கண்ணை மூடி தூங்குகின்றவர் ஈன மானம் பெரிதானதென்று சொல்லுகின்றவர். கண்ணுக்குள்ளே வந்து கன வாகி நிற்பவர் வெல்லும் காலம் வரை எங்களுக்கு காவல் நிற்பவர். பூவெடுத்து போடு அந்த பாடலினை பாடு.